இது இது prank bro, prank bro, prank bro,
நல்லா வேலையா இருக்கு.
prank
ஏய் எடுக்க
எடுத்துடலாம் பாக்குறேன்.
சரியில்லை, காசு எடுத்தவங்க தெரியுமா? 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 எவ்வளோ இருக்கு தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபா இருக்கியா?
போடு.
ரெண்டாயிரம் ரூபா போட்டு நான் தெருவில் நிற்கிறதா?
போ பாருங்க போ.
ஒடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே.
இல்லையே இல்லையா? என்னது
இருக்கிறதா தானே?
ஒரு ரூபாய் போடுற, ஒரு ரூபாய் போடுற,
இருக்கிறது தானே போட முடியும்.
கீழே விபூதி பட்டை இல்ல, கோயிலுக்கு போனியா நீ? பாக்கெட்லயாவது எட்டனா நல்லா வச்சிருக்கிறியா?
பைசா இல்ல.
ஏய், கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா, பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு. இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒன்னு அடிச்சு போடு போடா.
கொஞ்ச நேரம் உட்காந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு தந்துடுவேன். ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி நீ வெளியே சுத்திக்கிட்டு இருக்க?
சம்பளமே ஐநூறு ரூபா தானே டெய்லி.
ஐயா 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 பிச்சை போடுங்க ஏதாவது. டேய் இல்லை, எங்க இருந்துடா வர்றீங்க? சில்லற காசா தான் போடுறீங்க. இதை கொடுத்தா அவங்க வாங்குறாங்களா?
காசு போடுறதே பெருசுங்க. என்னங்க அப்படி பண்ணிக்கிறீங்க?
என்ன காசு போடுறதே பெருசுங்க. என்ன நீங்க என்ன என்ன
ஐயா ஆண்டாயிரம்
ஏன்டா சண்டை போடுறீங்க?
இருக்கிற போட முடியும். டீசெண்டா பிச்சை
சாமி நீங்களே கேளுங்க. இந்த பாருங்க, அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க இந்த மாதிரி. என்ன
பிச்சை அஞ்சு ரூபா போட்டு
பார்த்து சரி பண்ணி எடுத்துக்கோங்க.
நீ வா, கொஞ்சம் உட்காரு பாப்பா.
ஐயா ஐயா
சும்மா இருக்கியா? போன போடவா சங்கத்துக்கு?
யாரு போன
போன்ற ஒரு செல்லு போனது இருக்கா? என்ன என்ன
பாருங்க, போனா பாருங்க.
நான் பிலிப்ஸு
வர்ற மாதிரி ஆயிரும்.
ஏய் என்ன வா உட்கார், கொஞ்சம் உட்கார் வா. செல்போன்லாம் வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறேன்னா ஒரு அஞ்சு ரூபா போட்டா என்ன அர்த்தத்தில் பேசுற நீ?
அப்ப ஐம்பது ரூபா வேற போட சொல்லுங்க.
அஞ்சு ரூபா எடுத்துட்டு போ.
போ, அந்த எடுத்துட்டு போடி எனக்கு.
எடுத்துக்கோங்க.
போட்ட பிச்சை அந்த காசு எடு.
அந்த காசு எடு, அந்த காசு எடு.
அஞ்சு ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும்? நீ கொடு.
சரி, என்ன வாங்க?
என்ன வாங்குவ?
போய் அஞ்சலி பாப்பா மாதிரி அந்த அந்த குச்சி முடியாதுங்க.
பீடி போ.
ஐயா ஐயா எடுத்துக்கோங்க, தேவையில்லாம பேசக்கூடாது.
பிலிப்ஸே வேற மாதிரி ஆயிரம் பிலிப்ஸே.
வயலுக்கு போட என்ன போட்டுக்கிட்டு ரொம்ப மணி
ரெண்டு ரூபாய் போட்டுக்கிட்டு என்ன பச்சு வச்சுக்கிறீங்க?
போட முடியும். நானே நான் எங்கேயா போவேன் காசுக்கு? நானே காசு இல்லாம தான்.
உனக்கு காசு தானே வேணும். அஞ்சு நிமிஷம் உட்காரு, நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் செஞ்சு தரேன். காசு வேணுமா? நாம
நான் இருக்கே போறா போயாண்டு இருக்கிறதான் போட்டல, அதோட பத்தி
என்ன மரியாதை பேசிக்கிறீங்க? பிச்சைக்காரன் என்ன இவ்வளவு கேவலமா போச்சா?
டேய் டேய், யாரடா பிச்சைக்காரங்கிற? யார பிச்சைக்காரங்கிற? நாங்க எல்லாருமே பிளான் பண்ணி படுத்திருக்கோம்டா.
எடுக்கிற பிச்சை
எங்களுக்குன்னு ஒரு சங்கம், எங்களுக்கு ஒரு தலைமை இருக்கியா?
தலைமை இருக்கா? அவர் தலைமை கேட்டா போது வாங்க முடியாது நீ.
சாமி வா.
பெரிய
சாமி பாரு, தெய்வத்தை பார்த்து கத்துக்க.
அவர் இருப்பாப்ல, அவர் கோடீஸ்வரன், அவர் போடுவாப்ல.
ஏய் ஏன் பிச்சைக்காரன் எப்படி சண்டை விட்டுக்கிறீங்க?
பாரியா
இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா பிரிச்சு எடுத்துக்கியா? ஏன்யா?
ஊருக்குள்ள உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கனால தான் பாருக்குள்ள கூலிங்கா பீர் கிடைக்குதே.
பேச சொல்லிட்டாப்ல. பார்க்க ஆளை அப்படி தான் இருக்க.
ஏங்க நீங்க வேற அவரை பிச்சை எடுத்துட்டு அவரை என்னைய போட்டு சண்டை எடுத்துக்கிட்டு இருக்காப்புல, நீங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
அதான் ஏன்
ஆளுக்கு அறுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு போட்டு உட்கார் உட்கார். வா வா வா, இந்தா போய்.
எனக்கு வேணாம், நீ வச்சுக்க, உனக்கு தேவை வச்சு சாப்பிடு, எனக்கு தேவை கிடையாது.
ஏய்
எனக்கு என்ன வேலை எனக்கு.
என்ன பிச்சைக்காரன் அவ்வளவு கோவப்படுறான்?
இவ்வளோ கோவப்படக்கூடாது நீ.
ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. வர வர பிச்சைக்கார
தரும பிரபு ஐம்பது ரூபா போட்டிருக்காரு. நீ இந்த ரெண்டு ஓவா ரெண்டு நிஜாம் பாக்கு தான் வாங்கலாம்.
ரெண்டு ரூபா போட்டிருக்கல, ரெண்டு பேரும் வந்து ஆளுக்கு ஒரு ரூபா தான் போட்டிருப்பேன். உனக்கு உனக்காக ரெண்டு ரூபா போட்டிருக்கேன்.
அரை கட்டிங்க தெரியுச்சியா?
கட்டிங் தெரிஞ்சா கட்டிங் அடிக்க போனி.
ஏய் என்னையா பச்சு பேசியிருக்க?
ஏ எடுக்க
டேய்
பிச்சைக்காரங்களுக்கு ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ரெண்டா
காசோட அருமை தெரியாம.
காசு இருந்தா பறக்கல, பறக்க கரெக்டா.
ஏய் வா உட்காரு.
என்னதான்
காசு
எதுக்கு பிச்சை எடுக்கிற பிச்சை ஒழுங்கா எடுத்துட்டு போயா.
சொல்லிட்டு
என்ன என்ன அடிச்சு போட்டு நீ காசு எடுத்து என்னை அடிச்சு போட்டு காசு எடுத்து போலான்னு பிளான் பண்றியா?
கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்புறம். எதுக்கு உன் காசு இருக்கு எனக்கு? எனக்கு எவ்வளோ இருக்கு தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபா இருக்கியா?
போடு
ரெண்டாயிரம் ரூபா போட்டு நான் தெருவில் நிற்கிறதா?
போ, பாருங்க போ.
ஃபாரின் போவா? பாஸ்போர்ட் வச்சிருக்கியா முதல்ல ஃபாரின் போறதுக்கு?
இவ்வளோ வாய் வீசக்கூடாது. ரெண்டு ரூபாய்க்கு அவ்வளோ வாய் வீசக்கூடாது. காசு இல்லைன்னா போயிடணும்.
போடுறேன், ஏதாவது ஒருத்தன் போட மாட்டான். உனக்காக நான் ரெண்டு ரூபா போட்டிருக்கேன், அதை பெருசா என்ன?
ரெண்டு ரூபாய்க்கு என்னையா பொருள் வாங்கணும் நீ சொல்லியா?
ரெண்டு ரூபாய்க்கு என்னென்ன வாங்கலாம் தெரியுமா?
ஐயா மண்டே ஆகுது.
ஏங்க பீடி அடிக்கிற
ஐயா ஐயா என்ன
இரியா இரியா ஏயா
ஏய் என்ன ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம கை வைக்கிற? அவர் போட்ட காசுக்கு உங்க காசுக்கும் தேருமா?
அப்புறம் ஐம்பது பைசா போட்டாரா?
தேராதா? ஒரு வாங்க இட்லி, ஒரு வேளை சாப்பாடு
ஆ
அஞ்சு கிலோ போய் வாங்கி சாப்பிடுங்க.
பத்தாதா?
என்ன அம்மா அம்மா
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல தவிர எங்கேயுமே சாப்பிட மாட்டான்.
அம்மா
நீங்க வேற.
என் பேங்க் பேலன்ஸ் இல்லையம்மா. ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே என் கெஸ்ட் காஸ்டியூமே வேற.
என்ன கஷ்டம் இருக்குதே கஷ்டமா? தேவையெல்லாம் பேசக்கூடாது, வச்சுக்கோங்க.
அவன் கிளம்பிருந்தா நல்ல டிஷர்ட் டிஷர்ட் போட்டுருக்கான்.
என்ன தேவையில்லாம பேசக்கூடாது பிலிப்ஸே.
இது என்ன இது என்னது
மாடலு மாடலு சும்மா இல்ல.
புள்ளிங்க நீங்களா?
ஆமா டூ கிட்ஸ் பார்த்துக்கோங்க, வேற மாதிரி ஆயிரும்.
அது சரி சரி. இதெல்லாம் எங்க? சரி இந்த சட்டு பேண்ட்லாம் கொடுத்து தேவை போறா, போய் கொடுத்துருங்க போங்க.
ஏன் என்னது
பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
நாங்களும் பயந்துட்டோம். என்ன பயந்துட்டீங்க? இந்த பயாஸ்கோப் எல்லாம் எங்கிட்ட வேணாம். வர்ற மாதிரி
சரி என்ன சரக்கு அடிச்சு இவ்வளோ இவ்வளோ தெளிவாக பேசுறீங்களே? எவ்வளோ சரக்கு அடிச்சிய?
தெளிவா பேசுறீங்க. என்ன
இந்த சரக்கு?
ஒயின் அடிச்சேன்.
நீ ஏன் பேசவே மாட்டேற? கஞ்சஞ்சா அடிச்சிருக்கியா நீ?
அவர் ஒயின் அடிச்சாரு, நான் குவார்டர் அடிச்சேன்.
உங்கள்கிட்ட ஒயின் அடிச்சேன்.
என்ன இப்ப உங்களுக்கு? தேவையெல்லாம் பேசக்கூடாது.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்கண்ணே.
ஆ சரி, என்ன தேவையில்லாம பேச.
ஏய் வேலை கை வச்சுத நீ.
சரி
அண்ணே என்னடா வேணாண்ணே, அடிச்சு கொண்டு போறாங்கண்ணே. இவ்வளவு நாளா வாங்கின அடி பூரா அனாமத்தா போச்சுடா. இப்ப வாங்க போற அடிதாண்டா அரசியலா மாறி பணமும் பதவியா மாற போகுது. முடிஞ்சா டெவலப் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
ரெண்டு பேரு
ஏய் ஏ இரியா,
சரி ரெண்டு பேரும் தானே அஞ்சு ரூபா கொடுக்குறீல, அது என்ன? அது என்ன
அஞ்சு ரூபா ஒரு லேசு பாக்கெட் தான் சரியா வரும். கட்டினிக்கு என்ன பண்றது?
என்ன
அட்டிங் சைடிஸ் வாங்கிக்கங்க லேசு.
என்ன சைஸ் வாங்கி ஞாச்சு அப்படின்னா என்ன?
இங்க இங்க
தமிழ்ல ஒழுங்கா பேசு.
வச்சுக்க வச்சுக்க.
தியா பிச்சைக்காரன் தட்டுல இருந்தே பிச்சை எடுக்கிறாங்க.
பிச்சை எடுக்க என்னடா இதெல்லாம் பொழப்பாடா? பிச்சைக்காரங்க தட்டி எடுத்துட்டு புரியலடா.
வெக்கமா இல்ல?
வெக்கம் இல்லைங்க.
செருப்பெல்லாம் எடுத்துக்கோங்க.
அண்ணா சரி பண்ணுமா? இந்த வச்சுக்க.
கோயிலுக்குள்ள வேணா செருப்பு
செருப்பெல்லாம் எடுத்துக்க.
இந்த சட்டியை கழட்டி தரவா?
இருப்பானா? குடியார பள்ளியில போங்கடா, போய் தொலைங்கடா, போங்கடா.
ஐயா என்ன முடியாது.
ஐயா நீங்க என்ன இது
ஏ இஞ்சாரு போதைய போட்டு வந்து இங்கெல்லாம் பிச்சை கோயில் ஏரியா.
என்ன பிரச்சனை? கோயிலு கோயிலா கடவுளே
பிச்சைக்காரனோட சண்டை புரிய கேட்டா என்ன அடிக்க வரியா?
என்ன
நான் தாங்க,
யாரு நீங்க?
மாடுல பிச்சை இருக்கு நினப்பா?
கடவுளே நான் தாங்க.
யாரு?
டீசெண்டா வந்தா போதுமா?
இரா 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 இரா, உன் மேல உள்ளவன் என் மேல விட்டுதுடா.
என்ன வச்சுது?
அது அவன் மேல உள்ள பாருங்க.
அவன் மேல கறி
தம்பி இஞ்சாரு தம்பி எல்லாம் பேசிக்கிற வேற மாதிரி வேற கொஞ்சம் உட்காரு, உனக்கு காசு பார்த்து தரேன்.
பன்னெண்டு வருஷம்
ஓர பேசக்கூடாது.
ரெண்டு ரூபாய்க்கு என்னென்ன வாங்கலாம் தெரியுமா? தீப்பெட்டி வாங்கலாம், பீடி வாங்கலாம்.
ஏன் முட்டா தானே பேசிக்கிருக்க நீ?
ம் சரக்கு சரக்கு வாங்கணும்னா இரு, சாயங்காலம் இரு வரேன்.
யோ தேவையெல்லாம்
மரியாதையாக பேசிக்க, உனக்கு பேச்சு சரியில்லை அவன் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே எனக்கு டென்ஷன் ஆகிரும்.
தேவையெல்லாம் பேசிக்க இருக்காத.
உன் வாயே சரியில்லை. முதல்ல ஒழுங்கா பிச்சை எடுக்க வந்தியா பிச்சை எடுத்துட்டு போ. எடுக்கிறது பிச்சை உனக்கு ஏத்தால பேச்சு போகிற.
சரி
பிச்சை எடுக்க தூறு போல போல உனக்கு. ஆமா, நான் பிச்சை எடுக்கிறேன், பேங்க் வச்சு நடத்துறான். டேய், நான் பிச்சைக்காரன் தானே? இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான். காட்டுறா போடா நாய நாய போடா.
எந்த ஊர் நீ?
தட்டப்படி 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 தட்டப்படியா போவோம் அவையா.
எந்த ஊர்ல இருந்து வந்தா?
இது புடியா கொஞ்சம் வந்துடுறேன். காசு எடுத்துடுறேன்.
ஏய் கட்டதுக்கு ஏன்டா கொடுக்குறா? கட்டதுக்கு ஏன்டா கொடுக்குற?
காசு இல்லை நீ தானே புலம்புன.
கட்டதுக்கு எனக்கு என்கிட்ட காசு இருக்குல்ல, பொறுப்பை பார்த்துக்கிறவா?
கொஞ்ச நேரம் பொறுப்பை பார்த்துக்கிறேன், அவன்கிட்ட போயிட்டு வந்துடுறேன்.
பொறுப்பு யாராவது வருவாப்புல வரட்டா கொடு.
யோ இல்லையா கொஞ்ச நேரத்தை ஆளை விட்டு நிற்கிறியா இல்லையா? ஆளு சங்கத்தால கூட்டு தகிரியா
நான் பிச்சை எடுக்கிறேன், நீ கூட்டு வா. யாரும் வேணா கூட்டி வா, எவனாலும் கூட்டி வா, நான் பார்க்குறேன். கூட்டி வா, எவனாலும் கூட்டிட்டு வா.
என்னவா பிச்சை எடுத்துக்கிருக்க?
ஆயா பிச்சை எடுக்கிறேன்,
சார் தட்டை வச்சு நிக்கிறா, என்ன சொல்றது?
வச்சுட்டு போயிருக்காப்புல சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன். நான் வாய் சரியில்லை.
அப்ப காசை களவான்றியா? ஏடா பிச்சைக்காரன் காசை எடுத்துட்டு போற?
பிச்சைக்காரன் காசு நாங்கள் வாங்குறேன்.
அதான் தட்டை இருக்கு பிச்சைக்காரன்.
அவ வச்சிருந்த காசு அப்படியே இருக்கியா? நான் தான் ரெண்டு ரூபா போட்டுருக்கேன். ரெண்டு ரூபா
என்ன
காசை எடுத்துக்கிருக்காயா?
எடுத்துட்டு போகணுமே. அப்ப
என்னையா நீ?
ரெண்டு ரூபா எடுத்துட்டு போகணுமே.
இவன் அப்பையில வரும்போது டவுட், ரெண்டு ரூபாய் போறானே போட்டு பிச்சத்தை எடுத்துடலாம் பாக்குறேன் அவன்.
வாயே சரியில்லை. காசு எடுத்தவங்க தெரியுமா? இல்லை தெரியுமா? தெரியுமா? போட்டு சொல்லிக்கிட்டே இருக்க, பெரிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
தெரிஞ்ச மாதிரி பேசாதியா? என்ன அவசியம்? ஏய் மேலே இருக்க வைக்கிற ரிப்போர்ட் பண்ணி விட்டுறேன்.
காசு எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் ஏயா எடுக்கிற பிச்சை உனக்கு இந்த கோயில் நிர்வாகத்தை உன்னை கூட்டி போட வாயாமா.
யோ ஏ இரியா, ஏன்யா?
ஏய் நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க, நீங்க கிளம்புங்க, உங்க வேலையை பாருங்க.
ஏய் நீ உட்கார் வா.
எதுக்கு நான் உட்கார?
காசு வேணுமா நம்ம உனக்கு?
எனக்கு எது காசு?
ஆள் ஒரு கட்டையும் போடுவான்.
எனக்கு நீ ஒரு கட்டிங் அடிச்சுக்க, இந்த ஊர் ஒரு கட்டிங் வாங்கி கொடு. எனக்கு தேவை கிடையாது,
யோ உனக்கு தேவைன்னா உட்காந்து பிச்சை எடு, என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கா?
எனக்கு தேவையே கிடையாது சரக்கு. நான் சரக்கு அடிக்கிறது இல்லை.
ரெண்டு ரூபா வச்சுட்டு ரொம்ப பேசிக்கிருக்க. ஒரு ஐம்பது ரூபா போட்டாப்புல நியாயமா
ஏ குடிச்சிட்டு அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு
உனக்கு போகும்போது உனக்கு போட்ட ரெண்டு ரூபா, உன் முகத்துக்கு ரெண்டு ரூபா போட்டுதான் ஓவரு.
பேசிக்கிருக்காப்புல இல்ல? ஏ வாயா வாயா
உனக்கு கால் நம்பியா கை நம்பியா எல்லாமே கரெக்டா இருக்கு. பிச்சை எடுத்துட்டு இருக்க வெக்கமா இல்லை உனக்கு? ஏயா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்தா புரியா?
ஆ எனக்கு எதுக்கு நீனே வச்சு தண்ணி அடி. இந்த வரையும் கூட்டிட்டு போ, ரெண்டு வரையும் போ.
என்னடா டேய், என்ன பத்தாயிரம் ரூபாய் போட்டா பிள்ளையா போல அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல.
இந்த ரெண்டு ரூபா அதை எடுத்துட்டு ஓடிரு. அப்படியே தலைமாட்டில விழுந்து ஓடிரு.
ஆத்தா அப்படிலாம் பத்து விட்டாராங்க. என்ன பேசுறீங்க? தேவையில்லாம பேசிட கூடாது.
அம்மா பேய். தம்பி முகத்தை உன் தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஏ காசை நீ கொடுத்த அஞ்சு ரூபாயில என்ன வாங்க முடியுது?
இது பண்ணிட்டு இருக்கியா? கொடுத்து அஞ்சு ரூபா வாங்கிட்டு போக முடியுமா? போக முடியாது. காசு எடுத்து போ.
புள்ளைங்க வேணா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அடிச்சு கடிச்சு வச்சு போடுவான் பாத்துக்க.
புள்ளிங்க பிடிக்காது, அடிச்சேன்.
ஆட்சிமன்
அப்ப இவர் மைனி நல்ல கோவா.
என்ன
எனக்கு பாடிக்கார முதல் கொண்டு இருக்கேன்.
ஐயே பாடி என்ன பாடி கூடாது.
ஏய் போயா போயா போயா.
நீ என்னங்க எங்களுக்கு சப்போர்ட்டா?
ஏய் ஏடா பிச்சைக்காரன் அடிக்கிறீங்க, கேட்க கூடாதா?
தேவையில்லாம
பிச்சை கேட்க நீங்க இப்ப நீங்க பிச்சை அடிக்காச்சு உன் தம்பியா?
நீங்க என்ன அசிஸ்டண்டா பிஏவா?
ஏண்டா
உன் தம்பியா?
பாடி கார்டு
ஏண்டா அவன் அவன் வச்சிருக்கான் அவன் வச்சிருக்கான் அவ்வளவு காசு.
பாடி என்ன பாடிக்காரு? ஆள் பார்க்க டீசெண்டா இருக்கேன், நீ என்ன நிக்கிறீங்க?
நீங்க என்ன? சரி நீங்க ரெண்டு பேரும் எடுத்து காட்டுங்கடா, அவ்வளவு காசு வச்சிருக்கான் அவன். நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க?
காசு இருந்துச்சு, ஒன் க்ரோஸ் கிட்ட இருந்துச்சு பேங்க்ல.
பன்னெண்டு ரூபா வச்சிருக்கேன், பாத்துக்க. அதான் வச்சுக்க.
அதை எடுத்துட்டு அதை எடுத்துட்டு ஊர் வாங்கிட்டு போலாம் பாக்குறேன் நீ.
ஒன் க்ரோஸ் கிட்ட இருக்கு பேங்க்ல, காமிக்கவா?
தேவையில்லாம பேசக்கூடாது.
குடியார பிள்ளைகிட்டலாம் உனக்கு என்ன பிரச்சனை?
ஓவர் டோஸா தான் போயிட்டு இருக்கு.
என் பேங்க் பேலன்ஸ் தெரியுமா உனக்கு?
எவ்வளோ இருக்கு?
ஒன் க்ரோஸ் இருக்கு.
ஒன் க்ரோஸ் இருக்கு, சும்மா இல்ல. நான் உள்ள பிச்சைக்கார பையன் மாதிரி உட்காரல, இப்படிலாம் வந்து கோயிலாசல்ல.
உட்காந்து இப்பெல்லாம் பிச்சை தாயன்னு கத்தல, சரிங்களா?
சரி எங்க பிச்சை எடுத்த அந்த காசெல்லாம் அந்த ஒன் குரோலாம்
ஐயா, எங்க அப்பாவோட பேலன்ஸ் தெரியாம பேசக்கூடாது.
ஐயா
பேலன்ஸ் தெரியாம பேசக்கூடாதா?
என்ன
பேக்ரவுண்ட் தெரியாம பேசக்கூடாது.
விட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ
எங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
பேக்ரவுண்ட் தெரியாம பேசக்கூடாது.
பேங்க்ல பேசிட்டு இருக்காதீங்க, போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகுது.
ஓகே.
என்ன சரக்கு? நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு ரம் அடிச்சிருக்கிய.
காலைல வந்து என்ன நூத்தி இருபத்தஞ்சு
இப்படி சாமி பிச்சைக்காரன் கொண்டாந்து
ஐயா,
வாங்க போங்க.
இந்த நாத்த புன அடிக்க அந்த சரக்கு அடிக்கிறீங்களா?
விட்டுருக்கீங்க, போங்க முதல்ல.
நீ குடிக்கிறையா?
சரக்கு அடிப்பான்னு இருக்கேன். நீ நீ
ஏன்யா குடியா?
ஒரு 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 பத்து ரூபா வக்கு போட வக்கு இல்ல உனக்குலாம்.
நான் இருக்கு
என்ன கேட்ட? ஐநூறு ரூபா. அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
அப்படியே தலைமாட்டில விழுந்து ஓடிடு.
இதே வச்சுக்க, நான் போட்டதெல்லாம் காசெல்லாம் எடுக்குது இல்லை. இப்போ அதை எடுத்துட்டு போறீங்களா? உங்க காசை நான் எடுத்துட்டு போறீங்களா?
இந்த காசு இந்த காசு இந்த காசை உடனே தவிர எவனும் எடுக்க மாட்டாங்க.
வச்சு கட்டிங்க அடிச்சுக்க. இருக்கேன் உனக்கு
கொஞ்ச நேரம் ஆள் இருந்தா இப்போ ஒன்பது பேர் கூடிடுவாங்க.
யாரை வேணா நீ கூட்டி வாங்க பாக்குறேன்.
காசு கீழே வந்துச்சு ஒரு எடுத்துக்க.
உனக்கு கால் நல்லா தானே இருக்கு, ஏன் பிச்சை எடுக்கிற?
யோ காசு கீழே வந்துச்சு எடுத்துக்கியா?
காசு எடுத்து காசு எடுத்துக்க. நீ எதுக்கு எனக்கு தேவை எனக்கு வரணும்.
வாயா உட்காரியா வாயா. ஓ என்னையா ரெண்டு ரூபாய் போட்டு இந்த வாய் பேசக்கூடாதுங்கிறேன்.
இருக்கிறது அவ்வளோதான். சாப்பிடு, போய் கட்டி அடிச்சு போ.
ஏன்
இருக்கிறதான் போட முடியும்.
சரி கை கால்லாம் நல்லா இருக்கணும்ல, கொண்டு போய்
என் பேங்க் பேலன்ஸ்லாம் பார்த்தா
வேணா கோயில் உண்டியில
வேலை சேர்த்து விடுங்க.
பேங்க் பேலன்ஸ்லாம் பார்த்தா உனக்குலாம் என்ன ஆக போகுது தெரியல.
திருடு, உனக்கு காசு அதிகமாக தான். கோயில் உண்டியில திருடு, அப்ப உனக்கு காசு அதிகமாக தேவைப்படும்.
அப்ப நீ அப்படி திருடிட்டு தான் தெரியுறியா? ஏ அவன் பாட்டு பொற பார்த்து
ஆ
திருட வழியில தனியாக பிச்சை எடுத்துக்கிருக்கேன். நீ ஒரு கட்டிங் கட்டிங் காசு இல்லாம தான் தர நீ.
கால் நல்லா தானே இருக்கு, வேலை உழைக்கலாம் இல்லையா? ஆ
உழைக்க அப்ப கூட்டிட்டு போவான, கூட்டிட்டு போய் வாழ போ.
ஏய்யா உனக்கு என்ன கால் நல்லா தானே இருக்கு?
ஏய்
கை கால்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா
ஏய் ஏய் இரு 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 prank bro prank bro prank bro
நல்லா தானே இருக்கு.
prank bro ஏய் உள்ள
Prank bro prank.
A few minutes later.
bro prank bro
இல்லை என்னை பார்த்தா விளையாட்டா இருக்கா? நீ விளையாடுறது நானா சொல்லிக்கிட்டே இருக்க.
bro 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 prank bro bro அங்க பாருங்க,
பிராங்க் மயிறு என்னை கோமாளி மாதிரியா இருக்க உனக்கு?
விளையாட்டு விளையாட்டுக்கா
கேமரா பாருங்க ப்ரோ, கேமரா பாருங்க,
கோமாளி மாதிரியா இருக்கு உனக்கு பாக்குறீல? ஏயா
கேமரா பாருங்க ப்ரோ.
கேமரா பாருங்க ப்ரோ, சும்மா விளையாட்டு
பிராங்க் பிராங்குன்னு
ப்ரோ வாங்க
கூப்பிடா கூப்பிடா இங்கே வாங்க.
prank bro.
அவன் அவன் இப்படி போட்டு அடிக்கிறீங்களா?
கோவப்படாதீங்க.
ஆ வாங்க வாங்க.
மூஞ்சில என்ன அந்த கோவம் இருக்கு?
ஏன் பேச பதட்டம் கிடையாது.
கை கொடுத்து
பிச்சைக்காரன் என்னைய பிச்சைக்காரன் ஆக்கிட்டு இருக்க கூட்டிட்டு வந்து
சும்மா விளையாட்டுக்கு அதெல்லாம்.
Sorry sorry sir.
Bye hi nineties Komali subscribe பண்ணு.
Hi சொல்லிடுங்க. நைன்டிஸ் கோமாளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நைன்டிஸ் கோமாளி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
சரி thanks bro.
ரூபா போட்டல, அவர் எவ்வளவு போட்டாரு? ஏன் போட்டு வந்து கொடுத்துக்கிட்டு வாயா வாயா புளியா.
ஊர்ல இருந்தா இருக்கு, போய் குடியா போயான்ட்டு. ஊர்
அடே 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 bro bro prank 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 bro.
என்ன போட்டோ பாடா? என்னது பாங்கா?
அங்க பாருங்க,
பாங்கா
என்ன பிராங்கு?
கேமரா பாருங்க.
ஏயா இதெல்லாம் சொல்ல மாட்டியா? எந்த ஏரியா முதல்ல நீ?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
பிராங்குன்னு சொன்னா பிராங்கு எங்க கேமரா பாரியா.
அது தெரியும் நீ எந்த ஊரியா?
ஓ நீங்க தெளிவா இருக்கீங்களா?
நான் தெளிவா தான் இருக்கேன்.
பாருங்க பிராங்க பாருங்க, கேமரா பாருங்க.
என்ன பிராங்கு?
என்ன சரக்குங்க அடிச்சிய அந்த அரு பாருங்க.
காணா கேமரானா எங்க இருக்கு?
ஏய் புள்ளையோ கொஞ்சம் பாரியா.
இங்க கேமரா காணா, சுத்தி மழை மேவாரம் இருக்கு.
காணாம உன்னத்தை அப்படின்னா
பிராங்கா?
சரி bro, thanks thanks. Prank prank. ஆ இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போக தேட போறா, சரக்குல அடிக்காதீங்க சரியா?
என்ன பிராங்கு? நாங்க சரக்கு அடிக்கல அடிக்கலையே. நீ முதல்ல எந்த ஏரியா, எந்த ஊரு, எந்த ஊரு சொல்லு.
சரி சரி, ஒன்றும் இல்லை, ராம்நாட்டில் கோரிப்பாளையம்.
கோரிமலை.
ஓரிப்பா எங்க ராம்நாட்ல இருக்கு.
ஏய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.